சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தில் நூற்று ஐம்பது தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் முன்னூறு பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தவெக கட்சியின் மகளிரணி நிர்வாகிகள் ஷீபா, இந்து, ஐஸ்வர்யா, திவ்யா, ஐஸ்வர்யா, விக்டோரியா, மகாலட்சுமி, அஸ்வினி, பிரியா, தமிழ்ச்செல்வி ஆகியோர் இணைந்து ஏற்பாடு செய்தனர். நிகழ்ச்சியில் தவெக கட்சியின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் கில்லி டி சரத்குமார் தலைமையில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு முன்னூறு பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் தற்போதைய ஆளும் திமுக அரசு மீது கடும் கண்டனத்தை தெரிவித்தனர். திமுக அரசின் தற்போதைய ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு போதிய பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்பதையும், பெண்களுக்கு எதிராக நடைபெறும் வன்முறைகள் மற்றும் கொடுமைகளை தடுக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்பதையும் வலியுறுத்தினர். பெண்களின் பாதுகாப்பு மற்றும் சமத்துவ உரிமைகளை உறுதிப்படுத்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மகளிர் குறித்த அனைத்து விதமான அநீதிகளையும் முற்றுகையிட வேண்டும் என கட்சி நிர்வாகிகள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.